வணக்கம், நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனி பேசுகிறேங்க. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலில் நடைபெற்று வரும் கார்த்திகை திருவிழாவை முன்னிட்டு சோளிங்கர் நரசிம்மரை தரிசிக்க தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கொண்டுள்ளனருங்க. அவ்வாறு வரும் அதிக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ரோப்கார் சேவையை நம்பி வருகின்றனருங்க. அவர்களுக்கு உதவும் விதமாக நம்முடைய Vasanth since nineteen ninety one YouTube channel பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் தினசரி ரோப்கார் நிலையத்தில் கூட்டம் எவ்வளவு உள்ளது, எவ்வளவு நேரம் காத்திருப்பு மற்றும் எதனாவது நேரம் மாற்றம் பிற தகவலை நம்மளுடைய சேனலில் பார்க்குறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பக்தர்களோட சந்தேகங்கள் அனைத்தையுமே நம்ம பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் மற்றும் வாட்ஸ்அப் மெசேஜ் மூலமாக நம்ம கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க. இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த வீடியோ எடுக்கும் போது மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது முப்பதுங்க. ஏற்முறையே ஒரு வீடியோ காலையில் ஆறரை மணிக்கு ஒரு வீடியோ எடுத்து பதிவு பண்ணாங்க. அதில் இருந்த கூட்டமும் இப்போ இருக்கிற கூட்டத்தையும் வித்தியாசத்தையும் நீங்கள் ரெண்டு வீடியோவும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை அதிக அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. காத்திருப்பு நேரம் தோராயமாக ஆறு மணி நேரம்.